Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
லைஃப்ல நடக்கிறது கிடையாது. But still they think that இதெல்லாம் பண்ணாதான் ஹீரோயிசம் அண்ட் மோரோவர் ரவுடிசம் தான் ஹீரோயிசம்னு கொண்டு வந்தது it's a major. அப்போ
பழைய படங்கள்ல வந்து கொஞ்சம் சர்ட்டிலாக இருக்கும், அவ்வளோவா வைலன்ஸ் இருக்காது. அதுவும் இல்லாமல் பழைய படம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு தெரியும், சொல்லியிருப்பாங்க பேரண்ட்ஸ் இதுக்கு. ஸோ அதனால போய் பார்க்கலாம். புது படத்தில் கேரண்டி இல்லை.
வந்து லைக் சண்டை அந்த இது வார் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ நல்ல கண்டென்ட் மூவியாக வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ரேராக இருக்குது பார்க்குறதுக்கு.
நல்ல இதுவும் இருக்குது, என்ன சொல்றது, அது கதையெல்லாம் நல்லா இருக்கு. இந்த இப்போ வர படம்லாம் அவ்வளோ கதை நல்லாவே இல்லை.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
ஹாய் மேம், உங்கள் நேம்?
ஜெயபிரதா.
ஓகே மேம், ஆக்சுவலாக நான் இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். என்னென்னா, இப்போ நிறைய படங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனாலுமே வந்து பழைய படங்கள் தான் எல்லாரும் விரும்பி பார்க்குறாங்க. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப பழசு இல்லைனாலும் ஒரு மிட் 80s 90s at least ஒரு ஸ்டோரி லைன் இருந்தது. இப்போ ரொம்ப ஸ்டோரி வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு பிளாங்க், that is கேஷுவல்னு சொல்லிட்டு ரொம்ப பிளாங்காக இருக்கு. அண்ட் மோரோவர் மியூசிக், பாட்டு எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வெரி ஃபியூ அவுட் ஆஃப் 10ன்னா ஒன்று மட்டும்தான் கேட்குற மாதிரி இருக்கு.
சரி, ஓகே. நீங்கள் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும் ஏதாவது?
எந்த மாதிரி problem?
ஏதாவது ஒரு ப்ராப்ளம், பிரச்சனைக்கா பஞ்சம் இங்க?
நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
பிரச்சனைக்கா
அந்த மாதிரி டைம்லாம் என் கூட இருந்திருக்காங்க. லைக் அப்பா வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு, அம்மா சப்போர்ட்டிவா இருப்பாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி.
அந்த அளவுக்குலாம் ப்ராப்ளம் வந்தது.
அந்த அளவுக்கு ப்ராப்ளம். சூப்பர். ஓகே.
காலேஜ் தான்க்கா படிக்கணும், ஸோ பிரச்சனை இல்லை.
நல்லா காலேஜ் வரும்போது எவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண.
என்ன அரியர் வைப்போம், அது ஒன்று தானே பிரச்சனை.
ராத்திரி பகலந்து படிச்சு ஃபெயில் ஆயிருந்தா பரவாயில்ல, இந்த சனியன் புக் எடுத்து வச்சே நான் பார்க்கவே இல்லையே.
அது ஒரு பெரிய பிரச்சனை.
அதுக்கெல்லாம் இவங்க காரணமா?
ஆமா, கண்டிப்பா இவன் தான் காரணம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்படியே சொல்லுவேன்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணலப்பா.
அவன் மட்டும்தான் காரணம்.
அப்படி ஆனா ரொம்ப நல்ல ஒரு மாதிரி இருக்காரு.
இல்லை இல்லை, பார்க்கலாம்.
மூவிஸ்லாம் நிறைய ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைனா, அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இப்போ இருக்க மூவிஸ் வந்து முதல்லலாம் பார்த்தோம்னா 30 மினிட்ஸ் வந்து சாங்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இருக்கிற ஒரு ஜானர் வந்து நல்லா தான் இருக்குது, லைக் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பட் வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைக் சண்டை அந்த இது வார் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ நல்ல கண்டென்ட் மூவியாக வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ரேராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ இருக்கவங்களுமே என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி எடுத்த ஓல்டு மூவிக்கு போ அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாக்குறாங்க. ஸோ அந்த மூவிக்கு இந்த மூவிக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டெக்னாலஜி தான், வேற ஒன்றும் இல்லை. பெரிய டிஃப்ரென்ஸ் டெக்னாலஜி. ப்ளஸ் வந்து அந்த காலத்தில் வந்து அதான் லவ் ஸ்டோரி எடுத்தாலுமே அந்த காலத்தில் வந்து அவங்க எடுக்கிற இது அந்த மீனிங்ஃபுல்லாக இருக்கும். பட் இப்போ அப்படி கிடையாது.
இப்போ அப்படியெல்லாம் கிடையாது.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி.
லாஜிக்கே இல்லாத மூவி தான். ஆனாலும் ஃபேன்ஸ் பேஸ்னால பார்க்குறோம் மூவி, அவ்வளோதான்.
உங்களுக்கும் அப்போ இருக்க மூவி தான் பிடிச்சிருந்தது?
ஆமாம், அப்போ இருக்கிற மூவி மீனிங்ஃபுல்லாக இருக்கும், சாங்ஸும் கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக. இப்போ இருக்கிற
இவ்வளோ நாள் லைஃப்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, அப்போ வந்து எல்லா சுச்சுவேஷன்லையும் நீங்கள் எங்கள் கூட இருந்திருக்கீங்க, ரொம்ப தேங்க்யூனா யாருக்கு சொல்ல விரும்புவீங்க?
ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு ஒருத்தர், லைக் பேரண்ட்ஸ் இருக்கும்போது பேரண்ட்ஸ் அண்ட் கரண்ட் ட்ரெண்டில் யார், இப்போ I would say my daughter. அந்த மாதிரி ஒவ்வொரு நேரத்துலையும் strength is vary, but inner strength இருந்தால் கூட pillar of support will vary time by time, but always we should have our own inner strength to overcome anything. That is important.
Okay, நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
Be bold, அவ்வளோதான்.
நீங்கள் அம்மாக்காக ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
I love her.
Hi ma'am, உங்களோட நேம்?
புவனேஸ்வரி.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
House wife.
Okay, இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து புது படங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம எல்லாருமே பழைய படத்தை வந்து ரொம்ப நேசிக்கிறாங்க, அது ஏன்னு நினைக்கிறீங்க?
அந்த பழைய படத்துல நல்ல இது இருக்குது.
Love you teacher. Arumugam.
என்ன டீச்சர்?
என்னடா இது?
நீங்க தானே டீச்சர் சொன்னீங்க மனசுல இருக்கிறத அப்படியே எழுத சொல்லி.
என்ன சொல்றது, அது கதையெல்லாம் நல்லா இருக்கு. இந்த இப்போ வர படம்லாம் அவ்வளோ கதை நல்லாவே இல்லை, அதுதான் உண்மை.
சூப்பர்.
அதனால ஆனா எங்களுக்கு விஜய் படம்னா ரொம்ப பிடிக்கும்.
Thank you.
அது மட்டும் நல்லா இல்லைனாலும் அது பார்ப்போம்.
ஏன் அப்படி?
எங்களுக்கு விஜய் ஃபேவரட், அவ்வளோதான். ரொம்ப பிடிக்கும்.
நீங்க மட்டுமா ஃபேமிலி எல்லாரும்?
என் ஃபேமிலி, என் பொண்ணு, பையன், வீட்டுக்காரு, ஹஸ்பண்ட்.
என்ன பிடிச்ச கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
ஓகே ஓகே. உங்களுக்கு பழைய படத்துல ரொம்ப பிடிச்ச படம்?
பழைய படத்துல சிவாஜி, இது எம்ஜிஆர், அந்த மாதிரி அப்போ அந்த படம். அதுதான் நான் ஜாஸ்தி படமும் பார்க்க மாட்டேன். ஆனால் இந்த மாதிரி பழைய படங்கன்னா பார்ப்பேன்.
ஓகே, இப்போ விஜய் நடிச்சதுலேயே ரொம்ப பிடிச்ச படம்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அவ்வளோதான். விஜய் படம் வந்து அந்த தெறி பார்ப்போம், ரொம்ப பிடிச்சது.
எனக்கும் ஃபேவரட்.
அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்தது?
Exactly, I don't know how to.
Vijay இது விஜய் படம் எதா இருந்தாலும் பார்ப்போம். புதுசு போயிடுவான் என் பையன், எந்த படமா இருந்தாலும் போயிடுவான். அது பேர் என்ன, பிகில், அந்த மாரி எல்லாம் பார்த்துருப்போம்.
ஓகே, நீங்க படம்லாம் பார்க்குற பழக்கம் இருக்கா?
ஆ.
ஓகே, இப்போ இருக்க மூவியை விட பழைய படங்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ வர மூவியில் கொஞ்சம் வைலன்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அது இந்த இவனை மாதிரி ஆளுங்களுக்கு பிடிக்கும்.
அப்புறம் வந்துட்டு இப்போ பழைய படங்கள்ல வந்து கொஞ்சம் சர்ட்டிலாக இருக்கும், அவ்வளோவா வைலன்ஸ் இருக்காது. அதுவும் இல்லாமல் பழைய படம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு தெரியும், சொல்லியிருப்பாங்க பேரண்ட்ஸ் இதுக்கு. ஸோ அதனால போய் பார்க்கலாம். புது படத்தில் கேரண்டி இல்லை.
சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
அது ஸ்டோரி லைன் நல்லா இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாம். Thank you.
எல்லாருமே அதே ரீசனுக்காக தான்.
ஆ.
என்னன்னா வந்து நான் என் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், அந்த டைம் எல்லாம் நீ என் கூட இருந்திருக்க, ரொம்ப தேங்க்யூனா நீங்க யாருக்கு சொல்லுவீங்க?
அப்படின்னு சொல்லணும்னா ஃபஸ்ட்டு என் ஒய்ஃப் தான் சொல்லணும். ஸோ ஆல்மோஸ்ட் லைக் 4 இயர்ஸ் ஆச்சு. 3 இயர்ஸ் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் 1 இயராக லவ் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாம் அந்த 4 இயர்ஸாக, பாஸ்ட் 4 இயர்ஸாக வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறையா இருந்திருக்கு. அதாவது லைக் சேலரியாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, என்ன என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலுமே என் ஒய்ஃப் வந்து என் கூடவே இருந்திருக்கா. நிறைய சண்டைகள் நடக்கும், நிறைய பிரச்சனைகள் நடக்கும். பட் எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து என்னை விட்டு கொடுத்ததில்லை ஆக்சுவலாக. ஸோ அதே தான் வந்து ஆக்சுவலாக எனக்கு மெயின் ஒரு பெரிய சப்போர்ட்டு. ஒருத்தங்க வந்து நார்மலாக இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் நிறைய பேர் சண்டை போட்டு பிரிஞ்சிடறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க, லைக் இந்த மாதிரி டிவோர்ஸ் அந்த மாதிரிலாம் போயிடுறாங்க. பட் என்ன சுச்சுவேஷன் இருந்தாலுமே என் ஒய்ஃப் என் கூட வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தனால தான் இந்த பாஸ்ட் 4 இயர்ஸ் ரொம்ப க்ரோ ஆயிருக்கேன். கூடவே என்னோட உன்னீர் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா என்னோட பாப்பா, ஸோ 2 இயர்ஸ் ஆச்சு அவளுக்கும். ஸோ இனிமேல் லைஃப் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் நான் வந்து வாழணும். ஏன்னா என் கஷ்டத்தில் அவங்க இருந்தாங்க. ஸோ கடைசி வரைக்கும் அவங்க கூட அவங்களுக்காக நான் வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்கேன்.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. நீங்க இல்ல அவரை பத்தி ஏதாவது சொல்லணுமா? இவ்வளோ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சரி, உங்களோட love marriage arrange marriage?
Love cum arrange.
Love cum arrange.
ஆமாம்.
Love பண்ணும்போது இந்த பொசசிவ்னஸ்லாம் எப்படி இருந்தது?
அது இப்போ இருக்கு. கல்யாணம் லவ் பண்ணும்போது ஆக்சுவலாக வந்து அவங்க அது காமிக்கல.
ம்.
பட் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப பொசிட்டிவ். யாராச்சும் கலீகாக இருக்கா சரி, யாராக இருந்தாலும் பேசினாலுமே அவங்க வந்து பொசிட்டிவாக இருப்பாங்க. பட் அது இல்லாட்டி அப்புறம் ஒய்ஃபுக்குன்ற ஒரு மீனிங் இருக்காதுல்ல.
கரெக்ட்.
ஸோ அது கண்டிப்பாக இருக்கணும். அது நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். நம்ம ஆஸ் அ மென் வந்து நம்ம ஸ்போர்ட்டிவாக எடுத்து என்னடா இவங்க பொசிட்டிவாக இருக்காங்க, யார்கிட்ட பேச விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு இதை வந்து அதே ஒரு பிரச்சனையாகாமல் அது ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப் பண்ணி நல்லா இருக்கும். அவ்வளோதான்.
ஓ, சூப்பர்ண்ணா.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த